மொத்த பாஜகவும் சேர்ந்து ஒரே ஒரு பாட்டை தான் ரிப்பீட் மோட்ல பாடிக்கிட்டு இருக்காங்களாம் ஐயா அமித்ஷாவை பார்த்து. சாணக்கியா சாணக்கியா ஏதோ தந்திரம் செய்தாய். ரொம்ப கான்பிடண்டா இருக்காங்க சார். இப்ப 4 இப்ப கரண்டா வந்து சட்டசபைக்குள்ள உட்கார்ந்துருக்கு. ஒரு நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா, ஒரு 4ன்றது 8ஆ மாறலாம், 8ன்றது 10ஆ மாறலாம், ஏன் 20ஆ கூட மாறிக்கலாம். நான் சொல்றது மொத்த கூட்டணியையும் சேர்த்து, தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்த்து ஒரு 25 30, ஏன் ஒரு 50 கூட வச்சுக்கோ. இவங்க என்ன கணக்கு போடுறாங்க, ஓவராலா போய் 150ல நிக்கிறாங்க சார். அதுல எவ்வளவு எப்படின்னு கேட்டா எங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லை, உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கா? இவங்க இப்படி கேட்கிறப்பத்தே நமக்கு டவுட்டே கிளம்புது. அது எல்லாத்தையும் விட இப்ப அமித்ஷா ஐயா அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு விசிட் அடிச்சுக்கிட்டே இருக்கா அப்படின்னு வைங்களேன். இருக்க முடியல அவரால் டெல்லியில. என் ஊரு தமிழ்நாடு, எந்த ஊரு தமிழ்நாடு, தஞ்சாவூர் மண்ணெடுத்துன்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காப்புலையா எங்க டெல்லியில உட்காந்துக்கிட்டு. என்னைய ஏன் வந்து தமிழ் கத்துக்க விடாம தடுத்து வச்சிருக்கீங்க புலம்புறாப்புலையா. அதனால எப்படியாச்சும் இந்த முறை தமிழகத்துல ஆட்சியை பிடிச்சி நாம வந்து நான் தமிழ் கத்துக்கிட்டு தமிழ்நாட்டிலே செட்டில் ஆக போறேன், இங்க இருக்கிறவங்க எல்லாம் அங்க இருக்கிறவங்க மாதிரியே புலம்பெயர்ந்து இங்க வந்துடுறேன்ட்டு ஐயா வந்து ஒரே அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காப்புல. தப்பு இல்லை. ஆனா என்ன ஒரு நம்பிக்கையில இவர் வர்றாப்புலன்னா, எப்படியும் வந்தா எங்களுக்குள்ள, அதாவது நம்ம மூஞ்சியை மட்டும் காமிச்சா அப்படின்னா உடனே ஓட்டை போட்டு நம்மளை உட்கார வச்சிருவாங்க அப்படின்ற ஒரு நினப்புல ஐயா அமித்ஷா திரியிறாப்புல. லாஸ்ட் முறை 2024 எலெக்ஷன் அப்ப, நாடாளுமன்ற தேர்தல் அப்ப ஐயா மோடி எத்தனை முறை விசிட் அடிச்சாப்புல. அவர் தொகுதி வாரணாசிக்கு கூட அவ்வளவு தூரம் போயிட்டு இருக்க மாட்டார்ப்பா. ஆனா நமக்கு போக்குவரத்து வந்தாப்புல இருக்க விட மாட்டேன்ட்டாங்க. அதெல்லாம் காமிச்சு எதுக்காகனா, இது எங்க பிராண்டுடா, இந்த பிராண்டை நாங்க காமிச்சோம்னா எந்த இடத்துலயும் எங்களுக்கு தோல்வின்றதே கிடையாதுன்னாங்க. ஆனா குமுற குமுற அடிச்சாங்க சார் அந்த தேர்தலில் 2024. பிரிச்சா எல்லாரும் கேட்காதிய. ஐயா மோடி எத்தனை நாள் வந்து வெளியில வரமாட்டேன்னு சொல்லி உட்கார்ந்து இருந்தாருன்னு தெரியல. ஒரே அவமானமா போச்சு குமார். அதாவது நாட்டோட பிரதமரை விடுங்க, என்டையர் நாட்டுக்கே ஒரே கிரஷ் ராஷ்மிகாவுக்கு அப்புறம் ஐயா மோடி தான் வச்சுங்களேன். அந்த அளவுக்கு பயங்கரமா ஐயா போன இடமெல்லாம் ஜெயிச்சுதான். காலடி வச்சாலே அது வந்து கவிட்டு வந்துருவாங்கன்னு வைங்கள. ஆனா ஐயா கிட்டத்தட்ட உருண்டாப்புல அங்க பிரதட்சணம் பண்ணார் தமிழ்நாடு பூரா எல்லா இடத்துலையும். ரொம்ப கான்பிடண்டா இருந்தாங்க. அதையே அடிச்சு உடச்சிட்டாங்க. அவரை விட பயங்கரமான ஒரு சக்தி தான் ஐயா அமித்ஷா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு இருக்காங்க. இதுல வேற ஐயா ஒவ்வொரு முறை அங்கேருந்து பிளைட் ஏறுறப்பையும் இங்க தமிழ்நாட்டில் அல்லு இல்லாம போகுது திமுக காரங்களுக்கு, பயப்படுறாங்க, அலறாங்கப்பா அப்படின்ற மாதிரி அண்ணன் நயினார் அண்ணன் பேசிட்டு இருந்தார். இதெல்லாம் பேசிட்டு உற்சாகமா இருந்துகிட்டு இருந்த ஒரு இடத்துல ஒரு மனுஷன் ஒரு உண்மையை டபால்னு போட்டு உடைச்சிட்டாப்புல.
நிஜமா சார், சுள்ளுன்னு அந்த நயினார் அண்ணன் நாக்கை இழுத்து சுள்ளுன்னு சூடு போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஒன்றும் பேச முடியாம பே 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 அப்படின்ட்டாரு. என்ன சொன்னாங்க, அதுல இருக்கிற உண்மை என்ன? 10 ரூபா.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தடி கோபி. அடிக்கடி இதை சொல்லிக்கிறாங்க சார், திமுகவை எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு தெம்புருகிற ஒரே ஒரு கட்சினா அது பாசக கூட்டணி கட்சி தான். நல்லா தெரிஞ்சுங்க, அதிமுக கூட்டணி கட்சி கிடையாது, பாசக கூட்டணி கட்சி தான். ஆனா இதையெல்லாம் எதிர்த்தாப்புல உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே எதுவும் பண்ண முடியாம சில மாதிரி நிக்குது இல கட்சி. பாவம், என்ன பண்ண முடியும் அவரால்? என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? ஏதாச்சும் பேசுற முன்னாடியாவது பரவாயில்ல, முதலமைச்சராக இருக்கிறப்பயே ஒன்றும் பண்ண முடியல. இப்ப வெறும் எதிர்கட்சி தலைவர். அந்த எதிர்கட்சி தலைவர் ஒருவேளை எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு உணர்ச்சி லைட்டா கிளப்பி எதாச்சும் பேசினாலும் வைங்கல, எதை கொண்டு அடிப்பாங்கன்னே தெரியாது. சொல்லிட்டே அடிப்பாங்க. அதுதான் இருக்கிறதுல பெரும். சொல்லி சொல்லி அடிப்பாங்க. ஒன்றும் இல்லை, இங்கனக்குள்ள ஐயா உட்காந்து அந்த கத்து கத்துறாப்புலையே, நான் தான் முதலமைச்சர், நம்ம கட்சி மட்டும்தான் ஆட்சியில இருக்க சொல்றாருல. இவர் சொல்றத கொஞ்ச நாளும் மதிக்கிறாங்களா அந்த பக்கம்? கொஞ்சம் கொஞ்சம் சார் நல்லா தெரிஞ்சுங்க, எந்த நம்பிக்கையில அமித்ஷா கூட கூட்டணி வச்சாப்புலன்னு தெரியல. ஆனா பெருசா அதை ஃபீல் பண்ணவங்க சொல்றாங்க, ஆமை பூந்த வீடு கூட உருப்படும், அமித்ஷா பூந்த கட்சி உருப்படவே உருப்படாது. சார் இதை நான் சொல்லலை, ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க அவங்க. அதுதான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏப்பா ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்களை அடிக்கிறாங்க, ஃப்ரெஷ்ஷாக உங்களை வந்து செய்ய பார்க்குறாங்க அப்படின்னா பரவாயில்ல, ஏன்னா அவங்கள பற்றி தெரியும், நம்மக்கிட்ட அந்த மாதிரிலாம் வேலை வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கலாம். ஆனால் இதுக்கு முன்னே கொஞ்சம் கேப்புக்கு முன்னாடி தான் கொலையாக கொண்டு போனாங்க சார். அவங்க துப்புன எச்சியை துடைக்கிறதுக்கே வந்து துணி பத்தாம தெரிஞ்சாங்க. அந்த அளவுக்கு காரி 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 துப்பி எச்சி இல்லை அவங்க கிட்ட இதுக்கு மேல அந்த அளவுக்கு வந்து செஞ்சு விட்டு போனாங்கன்னு வைங்களேன். பட் அதையெல்லாம் தொடச்சிக்கிட்டு மறுபடியும் அவங்க கூட தோளோட தோள் உரசி நிற்கிற ஒரு தைரியம் ஐயா எடப்பாடியாருக்கு மட்டும்தான் உண்டு. அவர் நினைச்சிட்டாப்புல எப்படியும் வந்து எப்படி வடக்குல ஜெயிச்சாங்களோ, எல்லா ஸ்டேட்லையும் எப்படி ஜெயிச்சாங்க, எலெக்ஷன் கமிஷன் இருந்துச்சு, ஓட்டு இவிஎம் மிஷின் இருந்துச்சு, அது இல்லாமல் இப்போ வந்து புதுசாக வேற என்னென்னமோ கொண்டாந்து ஆளையெல்லாம் இறக்கி என்னென்னமோ சொல்லி நம்ம கொண்டு வந்து அமித்ஷா அந்த திரும்ப 1000 டைம்ஸ் வந்து பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருக்காப்புல இதுக்கு முன்னாடியெல்லாம் இருந்ததை விட.
போன எலெக்ஷன்ல அமித்ஷா ஐயா வரவே இல்லை தெரியுமா? நாடாளுமன்ற எலெக்ஷனுக்காக ஐயா வந்து இவங்களுக்காக ஏந்திக்கிட்டு பிரச்சாரம் பண்றதுக்காக வர்றதா இருந்தது, பாசக பிரச்சாரம் பண்றதா இருந்தது. வரலையே, ஏன் வரல? இல்ல அப்படி வராதவர் இப்ப எலெக்ஷனுக்கு இன்னும் 10 மாசம் இருக்கு. இதுல வேற அண்ணாமலை அண்ணன் வேற அடிக்கடி வந்து இப்ப கூட ஒண்ணு சொன்னாப்புல, அவர் லைம் லைட்டுக்கு வரல, இருந்தாலும் மனுஷன் இங்க இருந்துகிட்டே அங்க மெசேஜை தட்டிக்கிட்டு இருக்காப்புல. என்னன்ட்டு, இவங்க என்னதான் பண்ணாலும் இப்போதைக்கு எதுவும் இங்க எடுபடாது. ஏன்னா அவங்க இப்ப கேட்டு இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அன்னைக்கு வந்து ஓட்டு போட போறது இல்லை. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவ்வளவு ஏன் அவன் உள்ள போறது உள்ள போன அந்த செகண்டு கூட மனசு மாறலாம் யாருக்கு ஓட்டு போடுறதுன்ட்டு. சில நேரத்துல சின்ன அழகா இருக்குன்னு தட்டினவன்லாம் இருக்கான். நெசமா ஓட்டு அப்படியெல்லாம் விழுகுது இங்க. சின்ன அழகா இருக்கு, எனக்கு இந்த சின்னம் தான் பிடிச்சிருக்கு, உள்ள போய் தட்டு ஃப்ரெஷ்ஷா போறவங்க பண்றது. அதாவது பாசகவுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கும், அதிமுகவுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கும், திமுகவுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கும். எல்லா கட்சிக்கும் அந்தந்த கட்சிக்கு ஓட்டு போடுறவன் அதை தாண்டி வேற எங்கேயுமே அது சதறவே சதறாது. ஆனா எங்க இவங்க தடுமாறுவாங்க அப்படின்னா இந்த ரெண்டும் கட்ட நிலைமையில இருக்கும் பார்த்தீங்களா, இதுவா அதுவா. ஏன் இப்ப டிஎம்கே ஏடிஎம்கே பிஜேபி இதுக்கு ஓட்டு போட பிடிக்காத கூட்டம் இருக்குது, இது எதுவுமே வேண்டாம். இவர் சீமான் இருக்காப்புல, தனியா இப்ப வந்தாருன்னா விஜய் வருவாப்புல, அவருக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடங்களை எங்கே சூஸ் பண்றது, இந்த இதுலதான் வந்து அவங்க சிக்கிக்கிறாங்க. இந்த இடம் தான் ரொம்ப குரூசியலான இடம். சரி, இதை எப்படியாச்சும் வந்து ஐயா அமித்ஷா சரி கட்டிடுவாரு, எந்த பக்கம் திரும்பினாலும் நம்ம மூஞ்சியே தெரிகிற மாதிரி கண்ணாடியை செட் பண்ணிடுவாரு அப்படின்ற மாதிரி வந்து அவ ஃபீல்டில் இருக்கிறாங்க போல. ஆனால் ஏதோ ஒரு வேலை பார்க்குறாங்க, என்ன வேலை பார்க்குறாங்கன்னு தெரியல. இதுக்கு இடையில ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அந்த கூட்டணியை வந்து நம்ம வந்து விட்டுறக்கூடாது. ஏன்னா இந்த தடவை 4 பேர் இருக்காங்க, ஆட்சி மாற்றம் வரும், ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கதறிக்கிட்டு இருக்கா. எனக்கு தெரிஞ்சு ஆட்சி மாற்றம் வரும், அந்த 4 பேரையும் தொடச்சி எடுத்துக்கிட்டு முழுசா ஒரு ஆட்சி மாற்றம் வந்தாலும் வரலாம், அதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா இப்ப அண்ணாமலை அண்ணா ரொம்ப அழகா சொன்னாப்புல, என்னன்னு பொய்யா சொன்னாப்புல, இப்ப பதவியில இருக்கும் போதுதான் பொய் சொல்லியில, இப்ப பொய் சொல்லுவீங்க. ஒரு தலைவன் எப்படி இருக்குன்னு மோடி ஐயா சொன்னாராம், பழி வாங்கவே கூடாது. ஒரு தலைவன் அரசியல்வாதி பழி வாங்கலாம், ஒரு தலைவன் பழி வாங்குற கூடாது. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 10 வருஷமா என்னதாயா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? யோசிச்சு பாருங்க, 10 வருஷமா என்ன வேலை ஏதாச்சும் வழி பண்றதுக்கு, பொழைக்க தெரியாதவங்க, சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்க, வேலை இல்லாம திண்டாடுறவங்க, விலைவாசியை சமாளிக்க முடியாதவங்க, இவங்களுக்கெல்லாம் ஏதாச்சும் வழி பண்றதுக்கு நீங்க ஏதாச்சும் யோசனை கூட்டியிருக்கிய? பழி வாங்குறது எப்படி? எவன் எவன் எங்கெங்கே இருக்கிறான் அவனையெல்லாம் தூக்கி கொண்டே உள்ள வச்சு வெளியில வர முடியாதபடி நதக்கு நதக்கு நதக்கணும். அவன் நினைச்சு கூட பார்க்க முடியாது இதுக்கப்புறம் நமக்கு ஆப்போசிட்டா ஒரு அரசியல் பண்ணணும்ட்டு. அப்படித்தானே இருந்திய.
அதைத்தான் 10 வருஷம் கழிச்சு திடீர்னு எவனுமே 10 வருஷமா என்ன பாரின்ல ஆட்சி பண்ணிட்டு இருந்தியா, பாரதத்தை தானே ஆட்சி பண்ணிட்டு இருந்தியா, இல்லை நாங்கள் எல்லாரும் தான் வேற நாட்டுக்கு போயிருந்தோமா, கூச்சமே போடாம பேசிட்டு இருக்காங்க சார். ஸோ இதெல்லாம் வந்து பண்ணிட்டு அறிவுரையெல்லாம் சொல்லிட்டு அப்படியே இதுக்கு தான் இவங்க இன்னைக்கு பேசுறது நாளைக்கு பேச மாட்டாங்க, நாளைக்கு பேச நாளான்னைக்கு பேச மாட்டாங்க. ஏன்டா இப்படி பேசுனீங்கன்னு கேட்டால் எப்போ நாங்கள் பேசணும்னு நம்மகிட்டே திரும்பி வந்துடுவாங்க. அதை விடுங்க. ஆனால் நயினார் என்ன எப்படியாச்சும் இந்த பூத், ஏன்னா இப்போ இருக்கிறதுல பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டியது தலைமையோ இந்த பொதுக்குழுவோ செயற்குழுவோ இல்லை, பூத்து கமிட்டி தான். பூத்து கமிட்டியில் இறங்கி, ஏன்னா அவங்க தான் வந்து அந்த கடைசியில் இருக்காங்கல்ல அந்த ஓட்டர்ஸ், அவங்க கூட வந்து ஒன் ஆன் ஒன் டச்சில் இருக்குது அவங்க மட்டும்தான். அதை எப்படி ஸ்ட்ராங் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நயினார் என்ன பல இடங்களுக்கு போயிட்டு இருக்காப்புல. இப்போ கூட அவங்க தலைமையில் பெரிய பெரிய ஆளுகள்லாம் வந்து அண்ணாமலை தவிர மற்ற எல்லாரும் வந்தா பூத் கமிட்டி அந்த ஏஜென்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கணும், என்னென்ன பண்ணணும், அதில் கூட அழகாக சொல்லியிருந்தாங்க. எக்காந்தம் முதற்கொண்டு கூட்டணி கட்சியை கொலாப்ஸ் பண்ணி விட்டுறாதீங்கடா, ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்துருக்கண்டா, அவங்க எப்படா எதிராக காரணம்னு நினச்சி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு நீங்கள் எதையாச்சும் ஒன்று அல்வா துண்டு மாதிரி தூக்கி கொடுத்துறாதீங்க அப்படின்னு பூத் ஏஜென்ட்டுக்கு போதுமான அளவுக்கு அறிவுரையை வழங்கணும் அப்படின்னு வைங்களேன். இப்போ விருதுநகருக்கு போயிருக்கார். விருதுநகரில் போனப்போ அங்கே இருக்கிறவங்க எல்லாம் செக் பண்ணியிருக்காரு, என்ன ஏது எப்படி இதெல்லாம் வந்து பார்த்துட்டு, நல்லா இருக்குப்பா, அப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் குறைகிற ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறப்ப அங்கிருந்த பூத் கமிட்டி ஏஜென்ட் ஒருத்தர் போட்டு உடச்சிட்டார். நயினார் அண்ணன் மூஞ்சி போன போக்க பார்க்கணுமே, ஏன்டா நான் எவ்வளவு நம்பிக்கையா பாசிட்டிவிட்டியா இருக்கிறேன், இப்படி கொண்டாந்து பாய்சன் மாதிரி இருக்கானே இவனையெல்லாம் யாரா பக்கத்துல வச்சிருக்கீங்க, முதல்ல ஏன்டா இவனை இங்க கொண்டாந்து என் பக்கம் என் முன்னாடி ஏன்டா நிப்பாட்டினி என்ற ரேஞ்சுக்கு ஆயிடுச்சு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயா வேலையெல்லாம் பயங்கரமா பார்க்குறான், எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி ஏன் அண்ணாமலை அண்ணன் இருந்த டைம்ல கூட இப்படியெல்லாம் வந்து நம்ம பண்ணதில்லை, பட் இந்த தடவை 10 மாசம் இறங்கி வேலை பார்க்க தயாரா இருக்கிறாங்க. ஆனால் எல்லாத்தையும் பண்ணிட்டு நம்ம பண்றது எல்லாத்தையும் சரி சரி மண்டி ஆட்டிடுறாங்க. ஓட்டுன்னு கேட்க போறப்பதான் உனக்கு நீ வேணா வீட்டுக்குள்ள வா, நல்ல வயிறு நிறைய சோத்த போடுறேன், தயவு செய்து ஓட்டுன்னு மட்டும் என்கிட்ட கேட்கறத உனக்கு போட மாட்டான், அதான் உனக்குன்னா பாசகவுக்கு போட மாட்டோன்னு பச்சையா சொல்ல மூஞ்சிக்கு நேரம் சொல்றாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டாருவா. அது அவங்க இது ஒரு சொன்னது ஒரு பாசக நிர்வாகி, பாசகவில் ரொம்ப நாள் இருக்கிறவர், பாசக மேல பயங்கர பற்றா இருக்கிறவர். அந்த பாசக கூட்டத்துக்கு உள்ள இவர் ஏதோ பெருமையா சொல்ல போறாரு. நயினார் என்ன நினைச்சிருப்பாரு, சார் விருதுநகர்ல இதுக்கு முன்னாடி இப்பேற்பட்ட ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை சார், முருக மாநாடு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் எவனை பார்த்தாலும் பாசக எப்போ ஆட்சியை பிடிக்கும், எப்போ தேர்தல் வரும், எப்போ பாசகவுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு தான் சார் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தாங்க. அதுக்காக வீடியோவையும் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மனுஷன் மாட்டுக்கு பொசுக்குன்னு உண்மையை ஒரே அடியாக உடச்சிட்டு போயிட்டான். இதுதான் சார் நிலைமை. நீ என்ன முக்கினாலும் உன்னை நம்ப மாட்டேங்கிறாங்க குமார்.
நீனு என்னென்னமோ வேஷம்லாம் போட்டு பார்க்குற, யார் யாரையோ கூட்டி பார்க்குற, விதவிதமாக பேசி பார்க்குற, ஆனால் இங்கே ஒன்றும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதுப்பா அப்படின்ற மாதிரியே சொல்லி அண்ணனுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்களாம். இது வெளியில யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தா பரவாயில்ல, உள்ளுக்குள்ள இருக்க அவங்களுக்கே இந்த நிலைமைன்னா அதிமுகவோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எனக்கு அதை நினைச்சாத்தான் பயமா இருக்கு சார். கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கணும் சார், நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும். திமுகவுக்கு எதிர்த்து அரசியல் பண்ற அளவுக்கு மக்கள் பலமும் இருக்கணும், அரசியல் பலமும் இருக்கணும், நிறைய இருக்கணும். ஆனா இவங்க வெறும் அதிகாரத்தையும் இந்த அதிகாரிகளையும் கையில வச்சுக்கிட்டு ஆட்சியை பிடிச்சிடலான்ற ரேஞ்சில் இருக்கிறாங்க. உண்மையிலேயே மக்களோட மதிப்பு ஒரிஜினல் மென்டாலிட்டி இவ்வளவுதான். இதுக்கு மேல வேற எதுவும் வந்து ஓப்பனா எங்கேயும் சொல்ல முடியாது. மாத்தணும்னு முயற்சி பண்ணலாம். ஆனா இவங்க வர்ற இடம் ஒண்ணு இல்லை. இப்ப ஐயா மோடி ஐயா வரப்போறாரு, ஜூலை 27 28ன்னு நினைக்கிறேன். மோடி ஐயா வரப்போறார். எங்கே போறாருன்னு நினைக்கிறிய? கோயிலுக்கு போறாரு. கோயிலுக்கு போறாரு, இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு போறாரு, அரியலூருக்கு வந்து அதுக்கப்புறம் தஞ்சாவூருக்கு போறாரு. வர்றவங்க மக்கள் கஷ்டம் என்ன? உண்மையிலே திமுக ஆட்சியில என்னென்னதான் உங்களுக்கு பிரச்சனை, எதையாச்சும் ஒண்ணு சும்மா பேசிட்டு போறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை சார். ஆன் the spot களத்துல என்ன இருக்கு? எங்கேயாச்சும் ஒரு ஒன்னு இல்லை, எங்கே எவ்வளவோ தூரத்து தமிழ்நாட்டுக்கு வர்றாருல்ல, நான் ஐடியா தரேன். ஒரு ஸ்கூலுக்கு போங்க, ஒரு காலேஜுக்கு போங்க, ஒரு மார்க்கெட்டுக்கு போங்க. போங்க. ஆனால் நீங்கள் வர்ற மாதிரி இருந்தால் கடையை மூடிட்டு கிளம்பிடுவாங்களே. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு செட்டப்பை வச்சுக்கோமே, செஞ்சு விடுவோன்ற. அதையெல்லாம் பண்ணீங்கன்னாத்தான் மக்களுக்கு மக்கள் மேலே இவங்க அக்கறையாக இருக்காங்கன்னு ஒரு நம்பிக்கை வரும். அதை விட்டு விட்டு நீங்கள் மாட்டுக்கு எப்போ பார்த்தாலும் கோயில் கோலம், இவங்க முஸ்லீமு, பள்ளிவாசல், தர்கா, ஆடு மாடு இப்படியே பேசியிருந்தா எவனுக்கு உங்கள் மேலே இங்கே இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை வரும்? யோசிச்சு பாருங்க. நாங்கள் என்ன மலை பிரதேசத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? எங்களுக்கு வேற எது வேணாம், ஆடு மாடு இருந்தால் போதும், பட்டி தொட்டியில் அடைச்சிக்கிட்டு நாங்கள் மட்டும் குழந்தை குட்டியை பார்த்துட்டு உட்காந்துருப்போன்ட்டு தெரியல. இப்படிலாம் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் நயினாரண்ணனுக்கு அந்த இடத்துல கொஞ்சம் தர்ம சங்கடமாக தான் இருந்திருக்கு. பட் இனிமேலும் போகிறப்ப சொல்லி கூட்டிட்டு போங்க, இங்கே பாருங்கடா, ஆப்போசிட்டாக எதையும் பேசாதீங்க, நெகட்டிவிட்டியை தாங்குற அளவுக்கு நயினாரண்ணனோட நிலைமை இல்லை, அவர் ரொம்ப மன வருத்தத்தில் இருக்காரு. ஏன்னா இப்போ ரொம்ப ஒரு ப்ரெஷரைஸ்டான ஒரு டைம்ல அவர் வந்து ஏற்றுக்கிட்டு இருந்திருக்காப்புல அந்த தலைவர் பதவியை. நானும் போயிடுச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நயினாரை நாறு நாராக கிழிப்பாங்க, சொல்ல முடியாது. மேலே ஒன்றும் இல்லை, இதுவே அவங்க மேலே இருக்க என் காதுக்கு போணுச்சுன்னா கூப்பிட்டு வச்சு உடனே சீட்டை கிழிச்சாலும் கிழிச்சிருவாங்க. நயினாரன்னா பத்திரமா பார்த்துக்கங்க, அவர் உண்மையிலே ஒரு நல்ல தலைவர், கொஞ்சம் டைம் கொடுங்க, மேலே வரட்டும். ஆனால் அவரே தான் சொல்லிட்டாரு, என்னால் இந்த எலெக்ஷன்ல எதுவும் பண்ண முடியாது, என்கிட்ட எதையும் எதிர்பார்க்காத, 26 எலெக்ஷன் நம்ம குறிக்கோள் இல்லை, 29 எலெக்ஷன் தான் சொல்லிட்டாரு. அதனால 29க்கு வேலை பாருங்க, 26ல் ஏதாச்சும் வேலை இருந்தால் போர் அடித்தா வேலை பாருங்க, இல்லாட்டி விட்டுருங்க.
பட் அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி பாஜகவுக்கு வேணால் 26 எலெக்ஷன் முக்கியம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 26 எலெக்ஷன் ரொம்ப முக்கியம். எந்த தைரியத்தில் நயினார் அண்ணன் 26 எலெக்ஷன் எங்களுக்கு முக்கியம் இல்லைன்னு சொன்னாருன்னு தெரியல. முக்கியம் இல்லைன்னா அப்புறம் ஏன் இவ்வளோ முக்கிய முக்கிய கூட்டணி வச்சிருக்கிய? அவரை குனியை வச்சு குத்தியில கூட்டணிக்கு கையெழுத்து வாங்கியிருக்காங்க. அதை ஏன் பண்ணாங்கன்றது தெரியல. ஏதோ ஒரு பிளான். எனக்கு தெரிஞ்சு 29ல் பாஜக தலைமையிலான ஒரு ஐடி, அதாவது ஒரு விங்கா, இப்போ எப்படி ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு விங்கா பாஜக இருக்கோ அந்த மாதிரி பாஜகவுக்கு ஒரு விங்கா அதிமுக தமிழ்நாட்டில் இருந்தாலும் இருக்கலாம். அதுக்கான பிளானாக கூட இருக்கலாம். எது எப்படியோ பார்த்து பக்குவமாக நடந்துங்க. பொழைக்க முடிஞ்சவங்க பொழைச்சிக்கோங்க, அவ்வளோதான். நன்றி.